அழைப்பாளர் திரு மாண்புமிகு அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan.
8 அடி இல்லை, 64 அடி பாஞ்சார். அவரு சிங்கப்பூர்ல ஒரு மிகப்பெரிய வங்கியில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்ன்றதுல ஒரு இயக்குனராக இருந்தார். சும்மா ஏசி காரு ஏசா எப்படி மக்களுக்கு பணியாற்றினாரோ அதே போல நாமளும் பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பதவியை விட்டு விலகி இங்க வந்து அரசியல் இறங்கி
இந்த ஆண்டு நாங்கள் பொறுப்பேற்றதும் என்ன செய்ய முடிந்தது என்பதை இந்த ஏப்ரல் 1 முதல் இந்த பதவிக்கு வந்த பிறகு
விஷயத்தை சொன்னாரு, லேட்டா வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சாருடைய சிறப்பு பங்க்சுவாலிட்டி. ஏன்னா பல்வேறு நாடுகளுக்கு சென்றாலும் கூட அங்க பங்க்சுவாலிட்டியை ரொம்ப அழகா கீப் பண்ணுவாரு. இப்ப முதற்கொண்டு எங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருந்தது, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, இந்த 20 நிமிஷத்துல வந்துருவாங்க. வழக்கமா இப்படி 20 நிமிஷத்துல வர்றேன்னு சொல்லிட்டு 2 மணி நேரத்துல வர்றவங்க எல்லாம் இருக்கிற மத்தியில 20 நிமிடம் தான் கரெக்டா 20 நிமிடத்துல வந்தாரு. சார், நீங்க இந்த நிகழ்வுக்கு வந்ததுல ஒட்டுமொத்த துரைசாமி மக்கள் நலச்சங்கத்தை சேர்ந்தவங்க இதுதான் மிகப்பெரிய இன்னும் மேலும் சிறப்படைந்தது சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார், thank you. ஏன்னா அடுத்ததாக இந்த நிகழ்விலே ஆண்டறிக்கையை வாசிப்பதற்காக இந்த அமைப்பினுடைய செயலாளர் திரு கோவிந்தராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். துணைத் தலைவர் திருமதி சிறப்பு. தொடர்ந்து இந்த நிகழ்விலே வரவேற்புரை.
வணக்கம். நமது துரைசாமி நகர் மக்கள் நல சங்க 78வது ஆண்டு விழாவினை தலைமையேற்று
புதிய சைக்கிள் வாங்கப்பட்டது. 2 சைக்கிள்கள் பழுது பார்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. அடுத்ததாக அலுவலகத்தில்
கழகத்தின் பகுதி வட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கிற திரு என்.எம். வரிசை முகமது பொருளாளர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனாலும் சிறு தாமதமாக தான் என்னால் இங்கே வர முடிந்தது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்கள் விமான நிலையத்துக்கு வந்து இங்கிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு செல்வதற்காக பயணம் திட்டமிட்டதில் விமானம் சுமார் 40 நிமிடம் தாமதமாக வந்ததனால் அவரோட வருகைக்கு நான் காத்திருந்து அவர்களை வரவேற்று வழி அனுப்ப பிறகு இங்கே வர வேண்டிய சூழ்நிலையில் சற்று தாமதமாக வந்திருந்தேன். ஆனால் லேட்டாக வந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள்லாம் வரவேற்றதற்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடுத்த தொகுதி உறுப்பினர் என்றதனால் இந்த நகரத்தை பற்றி, துரைசாமி நகரத்தை பற்றியோ இந்த நலசங்கத்தை பற்றியோ அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லாத, தகவல் இல்லாத சூழ்நிலையில் தான் இருந்தேன் இன்று வரை. ஆனால் இங்கே வருகை தந்த பிறகு திரு உதயகுமாரிடம் நான் உரையாற்றி கொண்டிருந்தபோது பல அற்புதமான தகவல்களை அவர் கூறினார். சுமார் 100 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 1000 வீடுகள் இங்கே இருக்கின்றன. 28 ஆண்டுகளுக்கு முன் அப்ரூவ்ட் டவுன் பிளானிங் லேஅவுட் என்ற முறையில் கிட்டத்தட்ட முதல் முதலாக உருவாக்கப்பட்ட இடம் இது. எல்லா பிளாட்டும் அப்ரூவல் உள்ள பிளாட்டு. அது இல்லாமல் இந்த மாதிரி 16 பூங்காக்கள் இந்த டெவலப்மெண்ட் காலனியில் உண்டு. அது இல்லாமல் இந்த நல சங்கம் இத்தனை ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு ஒரு நலசங்க நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்திருப்பதை பார்த்து நான் கருதுகிறேன், இது ஒரு முன்மாதிரியான ஒரு காலனி, ஒரு நலசங்கம், ஒரு நகரம். இன்றைய தினம் பல இடங்களில் ஆங்காங்கே அப்ரூவல் இல்லாமல் சின்ன சின்ன பிளாட்டாக போட்டு சரியான வசதிகள் இல்லாமல் திட்டமிடாமல் நடந்து கொண்டிருக்கும் கட்டிடப் பணிகளின் காலத்தில் 30 ஆண்டுக்கு முன் இதை சிறப்பாக திட்டமிட்டு ஒரு முன்மாதிரியான ஒரு காலனியை, ஒரு நகரத்தை உருவாக்கினது மிகவும் பாராட்டத்தக்கது. அதற்கு நான் திரு உதயகுமார் அவர்களுக்கு என் முழுமையான பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல கருத்துக்கள் பரிமாறிக்கொண்டிருக்கும் போது சில என் நினைவில் நிற்கிற தகவல்கள். நானும் தேனி கம்பம் பள்ளத்தாக்கில் உத்தமபாளையத்தை சார்ந்தவன். அவரும் போடிக்கு உருவ இருக்கின்றார். எனவே என் ஊர்க்காரர் என்ற அடிப்படையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல அவர் கூறினார், என் குடும்பத்தில் நான் ஒருவர் மட்டும்தான் பிஸ்னஸ்லேயோ டெவலப்மெண்ட்லேயோ ப்ராப்பர்ட்டிலேயோ இருக்கேன். பாக்கி எல்லாரும் அரசாங்க பணியில் IAS, IPS, Indian Revenue Service, central government, state government எல்லா வகையிலும் சர்வீஸில் தான் இருக்காங்க அப்படின்னாரு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி ஒரு அளவில் இறைவன் தயவில் இவரும் அங்கே சர்வீஸுக்கு போகாமல் இந்த மாதிரி சிறப்பான திட்டங்களை தீட்டுவதற்கு பிஸ்னஸில் இறங்கினது சமுதாயத்துக்கு நல்லது அப்படின்னு நான் கருதினேன். நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, சில நல்ல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, சில சுமாரான ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதுக்கு மேலே நான் கூற விரும்பலை. நான் அரசியலில் இருக்கேன், அரசாங்கத்தில் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி விஷனரியாக ஒரு திட்டத்தை உருவாக்கி, ஒரு இடத்தை உருவாக்கி, ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது, ஒரு சோஷியல் ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது மிக தனிப்பட்ட ஒரு திறமை. அதற்கு அவர் பணியில் இல்லாமல் இந்த தொழிலில் இருக்கிறது தான் சமுதாயத்துக்கும் நாட்டிற்கும் நல்லது என்று கருதுகிறேன். இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுது, ஜனநாயக நாட்டிலும் சரி, எந்த ஒரு சமுதாயத்திலும் சரி, இத்தகைய கான்க்ளேவ்ஸ், ஆன்க்ளேவ்ஸ், அதாவது ஒரு இன்டகிரேட்டட் சொசைட்டியாக எல்லா உரிமையாளர்களும் எல்லா ஓனர்ஸும் ஒரே நட்பு பாராட்டி குழந்தைங்கள்லாம் ஒன்றா விளையாடுற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், சோஷியல் ஸ்ட்ரக்சர் உருவாக்குறது ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் நான் பல நாடில் வாழ்ந்திருக்கிறேன். சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு பொருளாதாரத்தை வளர்க்கிறதுக்கு அவங்க நோக்கம் திட்டமிட்டு சமுதாய கட்டமைப்பை சிறப்பாக செய்தால் இயற்கையாக பொருளாதாரம் வளரும். If you get the social structure right, the economy will take care of itself, it will work fine. அந்த அடிப்படையில் we need to follow, அதே மாதிரி நம்மளும் பின்பற்ற வேண்டும் என்று என்னுடைய கருத்து.
ஓரளவில் தமிழ்நாடு இந்திய நாட்டில் சிறப்பான மாநிலமாக திகழ்கிறது. ஏனென்றால் அனைவரும் ஒற்றுமையோடு சமூக நீதியோடு அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில், குறிப்பாக பெண்களுக்கு கல்வி வாய்ப்பு, உரிமை, சமுதாயத்தில் வேலை வாய்ப்பு, சொத்து வாய்ப்பு எல்லாமே சம உரிமை கிடைக்கும் சூழ்நிலை. அதேபோல் இடஒதுக்கீடு என்ற முறைகளில் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதனால் இந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது. எனவே நம்மளுடைய பொருளாதாரம் நாட்டுடைய சராசரியை 2 மடங்குக்கு மேல் அதிகமாக இருக்கிற சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. அதனால் இத்தகைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதும் உங்களை எல்லாம் சந்திப்பதும் எனக்கு மகிழ்ச்சியை தாண்டி எனக்கு இருக்கிற கொள்கை அரசியல் தத்துவத்தை பலப்படுத்தி இத்தகைய சங்கங்கள் எல்லா இடத்திலும் எல்லா காலனியிலும் எல்லா பகுதியிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று விரும்பி உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தையும் என் பாராட்டையும் தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.